STV Bakthi channel நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்து வரக்கூடிய விசேஷங்கள் என்னன்னு நம்ம ஒரு விஷயத்தோட பார்க்கலாம். முதல்ல இந்த புரட்டாசி மாதமே எதுக்கான மாதம் அப்படின்னா, இந்த கோவிந்தான்ற நாமத்தை உயர்வாக சொல்லக்கூடிய நாமம். நம்ம கோவிந்தான் நாமத்தை சொன்னது முதல்ல திரௌபதி. அதனால தான் வழிபாட்டில் பார்த்தேன்னா நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமண ஹிதாய ச ஜெகத்பிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹா அப்படின்னு. அதாவது இந்த கோவிந்தான நாமம் என்ன நமக்கு சொல்ல வருதுன்னா, கோக்களை ரட்சிச்சவனே அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை முதல்ல முதல்ல யார் நமக்கு சொல்றா? திரௌபதி சொல்றா. எப்படி சொல்றா? சும்மா கோவிந்தான்னு கத்தினோடனே பெருமாள் வந்துட்டானா? அப்படி இல்லை. என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாரும் துவாம் து திக்குல பாம்சனம் அப்படின்னா விபீஷணன் யாரு? ராவணன் போன்னு சொன்ன ஒன்றும் பெருமாள் இடத்த வந்து சிரசஞ்சலி மாதாய கௌசல்யானந்த வந்தனான்னு பெருமாள் என் வீடு மனை வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் உங்ககிட்ட வரேன் அப்படின்னா. அதுபோல திரௌபதியும் 5 பஞ்சபாண்டர் அவருடைய கணவன்மார்கள் இருக்கா. அங்கே திரௌபதி, அங்கே திருதராஷ்டிரன் இருக்கார், அங்கே பீஷ்மர் இருக்கார், கிருப்பர் இருக்கார், விதுரர் இருக்கார், எல்லாரும் இருக்கா. அவளுடைய கருணைன்னு தெரியும். ஏன்னா பெரியவா நம்ம கருணை பண்ணுவான்னு தெரியும். அவளுடைய ஹெல்ப்பு கூட வேண்டாம் அப்படின்னு கிருஷ்ணா நீ தான் என்னை காப்பாற்றணும்னு கோவிந்தேதி சமாபாக்கியே கிருஷ்ணேதி ச புனப்புனஹ மனசா சிந்தையாமாச தேவம் நாராயணம் பிரபும் ஆகிருஷ்ண துவாரகாவாசி குவாசியானவ நந்தன இமாம் அவஸ்தா சம்பிராப்தா அநாதாம் கிமுபேட்சசி கோவிந்த துவாரகாவாசி கிருஷ்ணரூபி ஜனப்பிரிய கௌரவைகி பரிபூதாம் மாம் இமாம் மாதவ கேசவா. எப்படி என்னை பரிபக்குவம் பண்றா, நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு தெரியாம ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம என்னை துயிலுரிக்கிறான் அவன், இந்த சமயத்தில் நீ என்னை காப்பாற்ற மாட்டியான்னு சொல்றது கோவிந்தான்னு கத்தினா. இவா இருக்கிறது அஸ்தினாபுரத்துல, அவன் எங்கேயோ துவாரகையில இருக்கான். பெருமாள் அங்கிருந்து அனுகிரகம் பண்ணினான். பெருமாளுடைய நாமத்தை சொல்றதுக்கு இந்த இடத்துல தான் நின்று சொல்லணும், அந்த இடத்துல தான் நின்று சொல்றதுன்னு இல்லாம சர்வ வியாபியா இருக்கக்கூடிய பெருமாள் நமக்கு நாமத்தை சொன்னா எங்க இருந்தாலும் காப்பாற்றுவான்னு நம்ம காண்பிச்சது கோவிந்தான்ற நாமம். அப்பேற்பட்ட விசேஷமான கோவிந்தான்ற நாமத்தை இந்த புரட்டாசி மாதத்துல அனைவரும் சொல்வார்கள். ரெண்டாவது, இந்த மாசத்துல சனிக்கிழமை வழிபாடுன்றது ரொம்ப பிரசித்தமா இருந்து வருகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு ஆலயத்துக்கு நம்ம போறதா வழக்கம் வச்சுட்டு இருப்போம். ஒரு பெருமாள் கோயிலுக்கோ தாயார் சன்னதிக்கோ போகிற வச்சுட்டு இருப்போம். குறிப்பாக வைஷ்ணவ சன்னதிகளில் போகிறதுன்றது வைஷ்ணவ மரபா வச்சுட்டு இருக்கான். சீனிவாசர் கோயிலுக்கோ இங்கே போகிற வச்சுட்டு இருக்கான். நம்ம இந்த 4 சனிக்கிழமையிலையும் ஒவ்வொரு ஆலயத்தை பற்றி பார்க்கலாம், எப்படி அழகாக அந்த வழிபடலாம் அப்படின்னு. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சக்கரத்தாழ்வாருடைய சன்னதியுடைய வைபவம் பார்க்கலாம். முதல் சனிக்கிழமை இந்த வாரம் சக்கரத்தாழ்வார் சன்னதி போகலாம், அடுத்த சனிக்கிழமை ரிசுமன் சன்னதி போகலாம், அடுத்த சனிக்கிழமை தாயார் சன்னதி போகலாம், கடைசி சனிக்கிழமை பெருமாள் இடத்துல மோட்சத்தை கேட்கலாம் அப்படின்னு ஒரு உபாயத்தை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் குறிப்பாக முதல்ல சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு முதல்ல போகிறோம். ஏன்னா ரட்சிக்கக்கூடிய அவர் தான் நம்மள. தோஷானாம் ஹரணாயாஸ்து சதா சிம்ஹாக்கு திருமணம். தோஷ பாபங்கள்லாம் நீக்கிறதுக்கு பின்னாடி சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி ரிசுமன் 4 நான் சக்கரம் வச்சுருப்பார். அந்த சக்கரம் 2 பேர்லையும் அஷ்டலட்சுமிகள் இருப்பாங்க.
அந்த போக்கக்கூடிய தோஷத்தை போக்கக்கூடியவர் ரிசும்மன். சர்வத்திர ரக்ஷணாயாச சக்கராகிருதி மம. நம்ம செஞ்சக்கூடிய பாபங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடியவர் யாரு அப்படின்னா சக்கரத்தாழ்வார். ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய மகா சக்கராய கர்ம பந்த விமோச்சனாய. நம்ம செய்யக்கூடிய கர்மாக்களால் செய்யக்கூடிய பாபங்களை தீர்க்கக்கூடியவர் யாரு? சக்கரத்தாழ்வார். ஏன்? பெருமாளுடைய ஹிருதயமே சக்கரத்தாழ்வார் தான். சுசங்கல்ப கலாகல்பைகி ஆயுதைகி ஆயுதைஸ்தவம். இப்பேற்பட்ட ஒரு பெருமாளுடைய பிரதான மூர்த்தியாக இருக்கக்கூடிய பெருமாளுடைய மனசு என்ன சொல்றதோ செய்யக்கூடியவர் சக்கரத்தாழ்வார். அப்பேற்பட்ட சக்கரத்தாழ்வார் எப்படி இருக்கார்னா கர்மபந்த விமோச்சனாய சர்வ சத்ரு சம்ஹார மூர்த்தி, எல்லா விதமான சத்ருக்களும் ஜெயிக்கக்கூடியவர். அவருடைய பாதாதி மஸ்தக பரியந்தம் அவர் திருவடியிலிருந்து சேவிச்சோம்னு சொன்னா வாதஜனித ரோகான் பித்தஜனித ரோகான் சிலேஷ்மஜனித ரோகான் கிருதான் சங்கலிதோத்பவான் நானாவிகார ரோகான் பிரசமய பிரசமய. நம்ம உடம்புல கூடிய வாதத்தினாலும் பித்தத்தினாலும் இருக்கக்கூடிய வியாதிகளை தீர்க்கக்கூடியவர் அவர். அவருடைய சகசிரநாமத்துல தன்வந்திரியே நமகான்னு ஒன்று இருக்கு. ஒரு சகசிர அக்ஷரம் உண்டு. சாட்சாத் தன்வந்திரியாகவும் இருக்கார். அதாவது பாவத்தை போக்குறார், நம்ம கர்மத்தினால் ஏற்படக்கூடிய நிவர்த்தி பண்றார், நம்மளுடைய உடம்பு உடம்பா இருக்கக்கூடிய ரீதியாக இருக்கக்கூடிய வியாதிகளை போக்குறார். இப்படி எல்லாவற்றையும் போக்கி நம்மளையும் ரட்சிக்கிறார் அப்படின்றது இந்த சக்கரத்தாழ்வாருடைய அனுபவம். பெருமாளுடைய மனசக்தி என்ன உண்டோ அதான் சக்கரத்தாழ்வார். ஆக இந்த புரட்டாசி சனிக்கிழமையில, இந்த 4 சனிக்கிழமையில நம்ம முதல் சனிக்கிழமையில இந்த சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடுன்றத ரொம்ப பிரசித்தியாக இருந்து, நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயில் சக்கரத்தாழ்வாரை 12 பிரதட்சணம் பண்ணுங்க. ரொம்ப பிரசித்தியான ஒரு சக்கரத்தாழ்வார். குறிப்பாக ஸ்ரீரங்கத்து சக்கரத்தாழ்வார் கூடியவர் சாட்சாத் பூரணாஜியர் என்பவர் ரோகத்தை, இந்த கோயிலில் அரையர் சுவாமிகளுக்கு ரோகம் ஏற்பட்டது. அந்த ரோகத்தை தீர்ப்பதற்காகவே இந்த சக்கரத்தாழ்வார் ஏற்படுத்தியிருக்கிறவர். மேலும் இந்த சக்கரத்தாழ்வாரோட நாமத்தை சொல்லி பெருமாள் தெப்பத்தோட தெப்பமா ஆற்றுல போயிட்டார். அந்த ஆற்றுல இருந்து அந்த ஆத்தோட ஆத்தா போயிட்டார் பெருமாள், கொள்ளடத்தோட ஆற்றுல போயிட்டார். இந்த பூரணாஜியர் என்பவர் சுதர்சன மந்திரத்தை ஜபிக்க அந்த தெப்பம் அப்படியே வந்தது. ஆக பெருமாளையும் ரட்சிக்கக்கூடியவர், பெருமாளுடைய ஏதாவது இடைகள் ஏற்பட்டாலும் அதையும் ரட்சிக்கக்கூடிய யார்? சக்கரத்தாழ்வார் தான். அதனால இந்த வாரம் முதல் வாரத்துல நம்ம சக்கரத்தாழ்வார் வழிபாடு அப்படின்றது ரொம்ப உன்னதமாக வச்சு போக வேண்டியது. இதுக்கு அடுத்த வாரம் ரிசும்மனுடைய கோயிலில் ஆலயத்தில் என்னென்ன வழிபாடு, அவரோட சக்தி என்னன்றதை அடுத்த வாரம் பார்க்கலாம்.